காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு பரோட்டா வாங்கிட்டு வந்தாங்க. அது வந்து முட்டை போட்டு நான் ஒரு இது பண்ணிட்டேங்க, கொத்து பரோட்டா பண்ணிட்டேன். காலையில் பரோட்டா வாங்கிட்டு வந்ததுனால நான் கொத்து பரோட்டா பண்ணியிருக்கிறேன். ரெண்டு பரோட்டா, அதான் மூணு பரோட்டாவுக்கு ரெண்டு முட்டை போட்டு அப்படியே கடை ஸ்டைல்லையே பண்ணேன். ஆனால் நான் இன்றைக்கி சனிக்கிழமை சாப்பிட மாட்டேன், வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிடுவாங்க. எனக்காக தோசை ஊற்றிக்கலாம், ஒரு சட்னி பண்ணிக்கலாம்னு இருக்கிறேன். சும்மா தரையெல்லாம் லைட்டாக தொடச்சி விட்டுட்டேன். கையிலே துணி துவைச்சிடலான்ட்டு நான் சீக்கிரமாக நஞ்சு போதுங்க மிஷினில் போட்டால். அதனால் ஒரு பத் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு இருக்கிறதெல்லாம் மூணு மாதத்துக்கே நஞ்சு போகிற மாதிரி ஆகிடுது. அதனால் கையிலே துவைச்சிடலாம்னு சொல்லிட்டு நைட்டிஸ் எல்லாம் வச்சுருக்கேன். வெயிலில் காய போட்டாலும் வெளுத்து போகுது. அதனால் கையில் துவைச்சி நான் எப்படி துவைக்கிறேன்னு பாருங்கள். தரையிலலாம் துவைக்க முடியல. ஆனால் நான் என்ன பண்ணுறேன்னு அப்புறம் பாருங்கள். மட்டுமே மிஷினில் போடலான்ட்டு இருக்கிறேன். இவ்வளோ நாள் நான் மிஷின்லேயும் போடுவேன். கொஞ்சம் உடம்பு ஒரு மாதிரியாக இருந்தால் கையிலையும் மிஷின்லேயும் போட்டுட்டு கொஞ்சம் நல்லா இதாக இருந்துச்சுன்னா, உடம்பு நல்லா இருக்கிற மாதிரி இருந்தால் கையிலே துவைச்சிருவேன். இன்றைக்கி கையில் தான் துவைக்க போகிறேன். மேட்டெல்லாம் இன்னொரு பக்கெட்டில் ஊறிட்டுருக்கு. வயசு கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தரையில் உட்காந்து துவைக்கலாம். ஒரு ஸ்டூல் போட்டு சின்னதாக தரையில் உட்காந்து துவைக்கலாம். ஆனால் வந்து அதாவது நின்றுட்டு துவைச்சா தான் நல்லது. நான் நின்று நின்றுட்டு துவைக்கிற மாதிரி ஒரு ஃபெசிலிட்டி பாத்ரூமில் பண்ணலை. வெளியே பண்ணியிருந்தோம், ரொம்ப வெயில் அடிக்குதுங்கிறதுனால இப்போது நான் அது என்ன ஐடியாவாக பண்ணுறேன்னு பாருங்கள். பக்கெட் நிறைய தண்ணி ஊற்றி வச்சுருக்கேங்க. சுடு தண்ணி மாதிரி இருக்குது குளிக்க போனால். அதனால் பக்கெட்டில் ஃபில் பண்ணி வச்சுட்டு அப்புறம் ஒன் ஹவர் கழித்து நான் குளிக்கலான்ட்டு இருக்கேன். ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை குளித்தா தாங்க நல்லாயிருக்கும். இப்போ நான் சும்மா குளிச்சிருவேன் சில்லுன்னு. அதன் பிறகு சாயங்காலம் ஒரு தடவை குளிப்பேன். பத்து மணி ஆயிடுச்சுங்க. பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு ஒருத்திக்கு மட்டும்தான் தோசை சுட போகிறேன். ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். பரோட்டா செஞ்சு எங்கள் வீட்டுக்காரருக்கு கொடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், ஒரு சட்னி ரொம்ப சிம்பிளாக பண்ணுறேங்க. அவ்வளோதான். ஒரு ஒரு மூணு பல், ஒரு வெங்காயம், அவ்வளோதாங்க. இது போட்டாவே போதும். ஹெல்த்தியாகவும் இருக்கணும். இதெல்லாமே ஹெல்த்தி தானே. ஹெல்த்தியாகவும் இருக்கணும், சிம்பிளாகவும் இருக்கணும், சீக்கிரமாகவும் முடியணும். எனக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு தோசை இருந்தால் போதுங்க. கொஞ்சம் மொத்தமாக சுட்டுக்கிறேன். இப்போ ஒரு தோசை இருந்தால் போதும்.
சட்னி தாளிக்கலைங்க, அப்படியே நான் சாப்பிட போகிறேன். வாங்க சாப்பிட்லாம். வீவர்ஸ், ஒரு சேர் போட்டுக்கிட்டேன். சேர் போட்டு இதில் தான் நான் துணி துவைச்சிக்குவேன். கையிலே துவைச்சிக்கணுன்னா க கல் வந்து தேடணும். தே கல்லெல்லாம் இருக்குது தான், ஆனால் வெளியே இருக்குது. சரி, சேர் போட்டு நம்ம இப்படி சோப் போட்டு இப்படியே நம்ம ப்ரெஷ்ஷில் தேய்ச்சி எடுத்துட்டோம்னா எல்லாம் ஈஸியாக துவைச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் நான் எப்போவுமே இந்த சேர் தான் யூஸ் பண்ணிக்குவேன். ரொம்ப ஈஸியாக இருக்குது பாருங்கள். தண்ணியெல்லாம் வெளியே போகிற மாதிரி ஈஸியாக இருக்குது. பிழிஞ்சு விட்டால் வெளியே கீழே விழுந்துடும், ஊற்றிரும். நான் ஒரு கையில் செல் பிடிச்சிட்டு தான் செஞ்சிட்ருக்கிறேன் உங்களை காட்டுறதுக்காக. இந்த மாதிரி ப பாருங்கள், ஊற வச்சுட்டு இதுலேயே நம்ம ஈஸியாக துவைச்சிடலாம். கையில் துவைச்சதுனால நல்லா க்ளீனாகவும் இருக்கும், துணியும் வந்து நெஞ்சு போகாது. இப்போ லஞ்ச் ரெடி பண்ணணுங்க. புளிச்சக்கீரை வாங்கினேன், அதை வேக வைக்க போகிறேன். இது வெந்துட்டு இருக்கும்போதே வெங்காயம் உரிச்சுக்கணும். புளிச்சக்கீரை வெந்துருச்சுங்க. இப்போ இது தண்ணியை வடிகட்டிக்கலாம். குறைவாக தான் தண்ணி ஊற்றிருக்கிறேன். புளிச்சக்கீரைக்கு வெங்காயம் தாளிக்கணுங்க. ஒரு சின்ன வடை சட்டி வச்சுருக்கேன். இந்த அடுப்புலேயும் ஒரு வடை சட்டி வச்சுருக்கேன். எங்கள் ஊரில் வந்து வடை சட்டின்னு சொல்லுவாங்க, அதே இப்போ எனக்கு பழக்கமாக போயிடுச்சு. வானொலின்னு சொல்கிறதுக்கு வடை சட்டின்னு தான் வாயில் சீக்கிரமாக வருது. ரெண்டு இதுலேயுமே ஆயில் ஊற்றிக்கிறேன். இதுலேயும் ஊற்றிக்கிறேன், இதுலேயும் இது கொஞ்சம் காயட்டும். இதுலேயும் ஆயில் ஊற்றிக்கிறேன். இதில் கொஞ்சம் கடுகு, இதில் கொஞ்சம் கடுகு. கத்திரிக்காய் பாருங்கள், கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு நாலு பாருங்கள், எட்டு பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன் உள்ளே. இது வந்து ஒரு கிரேவி பண்ணிக்கிறேன். இப்போ இதுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பெரிய வெங்காயம். இது வந்து கத்திரிக்காய்க்கு. விவர்ஸ், கத்திரிக்காய் சாரி கீரைக்கு வரமிளகாய் போடணும். நமக்கு தேவையான அளவு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். நல்ல ஒரு பூண்டு போடணுங்க. கத்திரிக்காய்க்கு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்திடலாங்க. இடித்து வச்ச பாருங்கள், இடித்து வச்சது இஞ்சிங்க, இதில் சேர்த்திடலாம்.
அதுக்குள்ளே ஒலை கொதிக்குது, அரிசி போட்டுடலாம். பாருங்க, வெங்காயம் கீரைக்காக வதக்கிற வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ கீரை இதில் சேர்த்திடலாம். உப்பு போட்டு வதக்கிடுங்க. இப்போ உப்பு சேர்த்தி கொஞ்ச நேரம் வதங்கட்டும். கீழே இருக்கிற வெங்காயம் எல்லாம் மேலே கொண்டு வந்து கொஞ்ச நேரம் வதங்கட்டும். கொஞ்சம் இதுக்கு எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். இதுக்கும் கொஞ்சம் எண்ணெய் இருக்கணுங்க, அப்போ தான் கீரை டேஸ்ட்டாக இருக்கும். கீரைக்கு கொஞ்சோண்டு வெந்தயம் பாருங்கள், இந்த பிஞ்சளவு வெந்தயம் வறுத்து அதில் பொடி பண்ணி சேர்த்தணும். அப்போ தான் அது ருசியாக இருக்கும். மல்லித்தூள் சேர்த்திடலாங்க. கொஞ்சம் வதங்கிடுச்சு. மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன், மஞ்சள், கரம் மசாலா தூளுங்க கொஞ்சம் போட்டுக்கிறேன். ஒரு ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கிறேன். கொட்டும் போதே தெரியுங்க ஒரு ஸ்பூன் அளவு இருக்கும்ன்ட்டு, அதுதான் சொன்னேன். நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி ஊற்றிடலாம். இப்போ தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இன்னும் நான் ஒரு அரைவாசி வேகணும் கத்திரிக்காய். எண்ணெயிலே ஒரு பாதி வெ வதங்கியிருக்கு. அதுக்குள்ளே பாருங்கள், கீரை வதங்கினது ஆறிடுச்சு. இப்போது நான் வந்து மிக்சியில் அரைச்சிக்கிறேன். இது கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும், ரொம்ப நேரம் ஆகும் கடையிறதுக்கு. அதனால் நான் மிக்சி யூஸ் பண்ணிக்கிறேன். சும்மா ஒரு ஓட்டு ஓட்டுனா போதும். அதோட வெந்தய பொடி பாருங்கள், அப்படியே இடித்து போட்டது. இது இதில் தான் இடித்தேன், அதை போட்டுக்கிறேன். கீரை பாருங்கள், மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டியாச்சு. வீவர்ஸ், இதில் கொஞ்சம் புளி தண்ணி கரைச்சல் ஊற்றிக்கலாம். ஊற்றி இப்போ இந்த புளி தண்ணியில் நல்லா கரைச்சி விட்டுட்டு கொதிக்க வைக்கணும். கொஞ்ச நேரம் சூடு ஏறினா போதும், புளி வாசனை இல்லாமல் இருந்தால் போதும். கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும் இதுவும்.
வீவர்ஸ், இதுக்கு ஒரு ஸ்பூன் புளி கரைச்சல் ஊற்றணும். இதை பாருங்கள், இந்த அளவு ஊற்றினா போதும். நிறைய ஊற்றக்கூடாது, புளிப்பாக ஆகக்கூடாது. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திருக்கிறேன், அதனால் கொஞ்சமாக பாருங்க ஓரளவு கொஞ்சம் ஊற்றணும், அவ்வளவுதான். அப்போ தான் ஒரு டேஸ்ட் கொடுக்கும். நிறைய ஊற்றினா அது ஒரு புளிப்பு டேஸ்ட்டு வந்துடும். வீவர்ஸ், இந்த அளவு வெல்லம் போட்டால் போதும். இந்த இடத்துல போட்டுடலாம், கரைஞ்சிரும். அப்புறம் நம்ம கலக்கி விட்டால் எல்லாம் கலந்துக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து கெ கிளறி விடணும். கத்திரிக்காய் பரட்டல் ரெடி ஆயிடுச்சு. கீரை கடைசலும் ரெடி ஆயிடுச்சு. புளிச்சக்கீரை லஞ்சு ரெடி ஆயிடுச்சுங்க. கத்திரிக்காய் பரட்டலும் புளிச்சக்கீரை கடையலும் சாதங்க. வாங்க சாப்பிட்லாம். Thank you for வாட்சிங்.